இந்தியாவோட டெஸ்ட் கிரிக்கெட் டவுன்ஃபால் ஸ்டார்ட் ஆகிடுச்சா? சவுத் ஆப்பிரிக்காவோட முன்னாள் கேப்டனான ஃபாப் டுப்ளசிஸ் ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அது என்னன்னா, இந்தியாவுக்கு நாங்க விளையாட வந்தோம் அப்படின்னா அவங்க தான் ஃபர்ஸ்ட் டாஸ் வின் பண்ணி பேட்டிங் பிடிப்பாங்க, 500 ரன்னுக்கு மேல அடிப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த நாள் முடியும் போது இருட்டுற நேரத்துல டிக்ளேர் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நாங்க விளையாட ஆரம்பிப்போம், 2 அல்லது 3 விக்கெட் விழுந்துரும். இதுவே தொடர்கதையா இருக்கும். இது எங்களுக்கு வந்து சைக்கலாஜிக்கலா ஒரு மிகப்பெரிய ஒரு அஃபெக்டா இருந்துச்சு அப்படின்னு இந்தியாவை பத்தி பயங்கரமா சொல்லியிருப்பாங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய கிரிக்கெட் காலகட்டத்துல என்ன நடக்குதுன்னா, இந்தியாவுக்கு வர டீம் இந்தியாவை ஈஸியா தோக்கடிக்கிறாங்க. அதுவும் குறிப்பா இந்தியால நியூசிலாந்து வந்து ஒயிட் வாஷ் பண்ணாங்க, இப்போ சவுத் ஆப்பிரிக்கா வந்து ஒயிட் வாஷ் பண்ணியிருக்காங்க. இந்த டெஸ்ட்ல இந்தியா 408 ரன் வித்தியாசத்துல தோல்வி அடைறாங்க. இது ஒரு மோசமான தோல்வியா பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம சவுத் ஆப்பிரிக்கா 25 வருஷத்துக்கு அப்புறம் இந்திய மண்ணில் இந்தியாவை வந்து என்ன பண்றாங்கன்னா வீழ்த்துறாங்க. இப்படி ஒரு மோசமான ரெக்கார்டு இந்தியாவுக்கு வந்து அடுத்தடுத்து நிகழ்ந்துகிட்டே இருக்கு. இதுல முக்கியமான ஒரு விஷயம் வந்து என்னன்னா, இந்த டெஸ்ட் சீரீஸ்ல அதிகமான பால்ஸை யாரு ஃபேஸ் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டஸ் பார்த்தோம் அப்படின்னா, முதல் பேட்ஸ்மேன் யாரா இருக்காருன்னா வாஷிங்டன் சுந்தர் தான் அதிகமான பால்ஸை ஃபேஸ் பண்ணியிருக்காரு. அதுக்கடுத்து யாரு இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா KL ராகுல். மூணாவதா ஒரு பேட்ஸ்மேன் தான் இருப்பாரு அப்படின்னு நம்ம எல்லாரும் நினைப்போம். ஆனா குல்தீப் யாதவ் தான் மூணாவதா அதிக பால்ஸ் என்ன பண்ணியிருக்காருன்னா ஃபேஸ் பண்ணியிருக்காரு. 193 பால்ஸ் ஃபேஸ் பண்ணியிருக்காரு. இது யாரை விட அதிகம் அப்படின்னா மத்த பேட்ஸ்மேனான ஜெய்ஸ்வாலா இருக்கலாம், சாய் சுதர்சனா இருக்கலாம், ஜுரியலா இருக்கலாம், பண்டா இருக்கலாம், இவங்களை விட இந்த பேட்ஸ்மேன்ஸை விட ஒரு பவுலர் அதிகமான பால்ஸை ஃபேஸ் பண்ணியிருக்காரு. இப்படி அடுக்கடுக்கான மோசமான ரெக்கார்ட்கள்ல இந்த டெஸ்ட் சீரீஸ் வந்து கிரியேட் ஆனுச்சு. அது மட்டும் இல்லாம ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து என்னன்னா, இந்தியாவோட மிகப்பெரிய தோல்விக்கு காரணமா பார்க்கப்படுறது என்னன்னா, ஒரு டெஸ்ட் டீம் அப்படி இருக்கு அப்படின்னா அதுல வந்து யாரு சிறந்த பேட்ஸ்மேனா இருக்காங்களோ அவங்க தான் நம்பர் 3 விளையாடுவாங்க. சோ உலகத்துல இருக்கக்கூடிய ரெக்கார்ட்ஸ் எல்லாம் எடுத்து பாத்துக்கிட்டீங்கன்னா ஜாக்வஸ் காலிஸ் அவரு தான் ஒரு பெஸ்ட் நம்பர் 3 பேட்டர். ஒரு ரிக்கி பாண்டிங் அவரு ஒரு best number 3 batter. West Indies எடுத்துக்கிட்டீங்கன்னா சிவராயன் சந்திரபால். இப்படி நிறைய பெஸ்ட் பேட்டர்ஸ் தான் என்ன பண்ணிருப்பாங்கன்னா நம்பர் 3 பொசிஷன்ல ஆடுவாங்க. இந்தியாவை எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் ராகுல் டிராவிட் கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு மேல நம்பர் 3 பேட்டரா விளையாண்டுருக்காரு. அவருக்கு அப்புறம் சட்டேஸ்வர் புஜாரா 10 வருஷத்துக்கு மேல விளையாண்டாரு. ஆனா இப்போ கடந்த 13 மாத காலங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா யாரெல்லாம் நம்பர் 3 விளையாடி இருக்காங்கன்னா சுப்மன் கில், சாய் சுதர்சன், தேவ்தத் படிக்கல், KL ராகுல், இப்படி அந்த லிஸ்ட் வந்து ஒரு 6 பேட்ஸ்மேன் அளவுக்கு நீட்டிக்கிட்டே போகுது. யாரு நம்பர் 3 பேட்டரா விளையாட வைக்கிறது அப்படிங்கிற ஒரு குழப்பம் வந்து என்ன ஆகிட்டே இருக்குன்னா நீண்டுகிட்டே போகுது. இது எதை காட்டுது அப்படின்னா இந்தியால ஒரு ப்ராப்பரான நம்பர் 3 பேட்டரை நம்ம இன்னும் உருவாக்கவே இல்லை அப்படிங்கறதான் காரணம். இதெல்லாம் தாண்டி எரியில நெருப்புல எண்ணெயை ஊத்துற மாதிரியான ஒரு விஷயம் என்னது அப்படின்னா, சவுத் ஆப்பிரிக்கா கோச் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. We wanted to make India to grovel அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு. அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து என்னன்னா, இந்தியாவை நாங்க மண்டியிட வைக்கிறோம், மண்டியிட வைக்க நினைச்சோம் அப்படிங்கறதான் அந்த ஸ்டேட்மெண்ட். இது எதுக்காக அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல சவுத் ஆப்பிரிக்கா 489 ரன்ஸ் என்ன பண்ணிடுறாங்கன்னா அடிச்சிடறாங்க. இந்தியா வந்து 201 ரன் தான் அடிச்சிருப்பாங்க. அப்படி 201னா ஈஸியா என்ன பண்ணிருக்கலாம்னா ஃபாலோ ஒன் கொடுத்திருக்கலாம் சவுத் ஆப்பிரிக்கா. ஆனா சவுத் ஆப்பிரிக்கா என்ன பண்ணாங்கன்னா ஃபாலோ ஒனே கொடுக்காம இந்தியாவை விளையாட வச்சாங்க. எப்படின்னா ஃபோர்த் டே வரைக்கும் சவுத் ஆப்பிரிக்கா டிக்ளேர் பண்ணவே இல்லை. அதாவது இந்தியர்களை எந்த அளவுக்கு கிரவுண்டுக்குள்ளாரையே வச்சு அவங்கள வந்து தோற்கடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா தோற்கடிச்சிருக்காங்க. அதுதான் அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட், இந்தியர்களை மண்டியிட வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான அந்த ஸ்டேட்மெண்ட். ஸோ இப்படி இவங்கெல்லாம் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாலும் இந்திய கிரிக்கெட் ஃபேன்ஸ் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா அவங்களையும் கலாய்ச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. என்ன மாதிரி கலாய்க்கிறாங்கன்னா, இது வரைக்கும் நீங்க ஃபைனல் போனீங்கன்னா தோக்கக்கூடிய ஒரு டீம் தான், நீங்க ஒரு சோக்கர்ஸ் தான், இப்போ நீங்க இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட்லாம் சொல்றீங்களா அப்படின்னு என்ன பண்றாங்கன்னா இந்தியர்களும் கலாய்க்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் நம்மளோட டவுன்ஃபால் அது வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா அந்த நியூசிலாந்துல இருந்த ஒயிட் வாஷா இருக்கலாம், இப்ப சவுத் ஆப்பிரிக்கா நடந்த ஒயிட் வாஷா இருக்கலாம். இந்தியா வந்து ஒரு க்ளூலெஸ்ஸா விளையாண்டுகிட்டு இருக்காங்க அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. உங்களோட தாட்ஸ் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. Bye, see you in the next video.